வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மீன ராசி அன்பர்கள் உங்களுக்கு என்னென்ன மாதிரி நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ், கெடுபலன்கள் வரப்போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முழுமே ரொம்ப எப்படி இருக்குது, என்னென்ன மாதிரி பலன்கள் வரப்போகுது, என்னென்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போகுது அப்படின்ற முழு டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சேனல்லேயே வந்து பார்த்தீங்கன்னா முழு பதிவாக கொடுத்துருக்கோம். நீங்கள் அதை போய் பார்த்து பலன் பெறலாம். இப்போ நெகட்டிவ் இம்பேக்ட்ஸை மட்டும் தான் சொல்லிட்டு வரோம். அதாவது உடல் சார்ந்த என்ன உபாதைகள் வரும் அப்படின்றத மட்டும் தான் சொல்கிறோம். மீனராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ம சனி. ஜென்ம சனி அப்படின்றது என்ன பண்ணுவார் அப்படின்னா, நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மந்தம் ஆக்குவார். நம்ம மைண்டை வந்து மந்தம் ஆக்குவார். மனசை வந்து கிறுக்கு பிடிக்க வைப்பார். மனசுல பல குழப்பங்களை ஏற்படுத்துவார். மனசு டென்ஷன் ஆகி டென்ஷன் ஆகி ஸ்ட்ரெஸ் ஆகி ஸ்ட்ரெஸ் ஆகி எக்ஸ்ட்ரா எக்ஸாஸ்ட் ஆகி எக்ஸாஸ்ட் ஆகி என்ன பண்ணுவோம்னா உடல் சார்ந்த உபாதைகளை வச்சுப்போம். அதிகமான குழப்பம், மனசஞ்சலம், இந்த மாதிரி இதனால வந்து பார்த்தீங்கன்னா சைக்கோசோமேட்டிக் டிசார்டர்ஸ் அப்படிம்பாங்க. அப்படின்னா என்னன்னா மன ரீதியான பாதிப்புகள்னால உடல் ரீதியான உபாதைகள் அப்படின்றத அவர் ஏற்படுத்துவார். அப்போ உடல் ரீதியான உபாதைகள் அப்படின்னும் போது என்ன வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக வந்து பாருங்க, சனி அப்படின்னாலே அதிகப்படியான டென்ஷன்னால வர்றது இருதயம் சார்ந்த பிரச்சனை. அப்போ இருதயம் சார்ந்த பிரச்சனை, அதே மாதிரி எலும்பு சார்ந்த பிரச்சனை, இந்த மாதிரியெல்லாம் வர்றதுக்கு, வயிறு சார்ந்த பிரச்சனைகள், தலைவலி, இந்த மாதிரியெல்லாம் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டுங்க. அப்போ இந்த எலும்பு சார்ந்த பிரச்சனை, நரம்பு சார்ந்த பிரச்சனை, இருதயம் சார்ந்த பிரச்சனை, இது எல்லாத்துக்கும் என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வந்து பாருங்க, காஞ்சிபுரத்துலேருந்து உத்திரமேரூர் போகிற வழியில வந்து பார்த்தீங்கன்னா மாகரல் அப்படின்ற ஒரு கிராமம் இருக்கு. அந்த மாகரல் அப்படின்ற கிராமத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுயம்பு ஈசன் இருக்கான். உடும்பீஸ்வரன் அப்படிம்பாங்க. சின்ன லிங்கம் இருக்கும், பெரிய ஆவுடையா இருக்கும். அந்த உடும்பீஸ்வரனை போய் வழிபாடு பண்ணிட்டு வரணும். அந்த உடும்பீஸ்வரனை வழிபாடு பண்றது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எலும்பு சார்ந்த, நரம்பு சார்ந்த, ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நிரந்தர தீர்வா இருக்கும். அது மட்டும் இல்லை, அந்த சந்நிதிக்கு வெளியில வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வந்து யானை மேல உட்காந்துட்டு இருப்பாரு. அதாவது தெய்வானையை கல்யாணம் பண்ணும்போது இந்திரன் வந்து பாத்தீங்கன்னா ஐராவதத்தை முருகனுக்கு பரிசா கொடுத்தாரு. அந்த யானை மேல உட்காந்துட்டு இருப்பாரு. ஆனா யானை வெள்ளையா இருக்காது, கல் கல் சிலை தான். திருச்செந்தூர் போயிட்டு வழிபாடு பண்ண சக்சஸ் அப்படின்றது ஒண்ணு வருது பார்த்தீங்களா? அது மாகரல் உடும்பீஸ்வரன் கோயில்ல இருக்க முருகப்பெருமான சின்ன சிலை தான். போய் வழிபாடு பண்ணாலும் அத்துணை பலன்கள் அப்படின்றது கிடைக்க தான் செய்யும். அப்ப முடியும் அப்படின்னா ஒரு முறை மாகரல் உடும்பீஸ்வரனை பார்த்துட்டு அந்த முருகப்பெருமானையும் அம்பிகையும் பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி ஜென்ம சனி அப்படின்றதுனால எல்லாத்துலேயும் காம்ப்ளிகேஷன், சக்சஸ் வராது, தொழிலில் முடக்கம், பிரச்சனை இப்படி நிறைய வரும் பார்த்தீங்களா? அதுல இருந்தும் தீர்வு கிடைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி உடல் சார்ந்த உபாதைகள்ல இருந்தும் தீர்வு கிடைக்க அந்த மாகரல் மாகரலீஸ்வரன் உடும்பீஸ்வரன் ஒரு பெரிய உங்களுக்கு துணையா இருப்பா. இதுக்கும் மேல வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து படிக்கும்போது அந்த மாகரல் ஈஸ்வரனோட பதிகமே இருக்குங்க. அந்த பதிகத்தை டெய்லி பாராயணம் பண்றது அப்படின்றதும் ஒரு உன்னதமான பலனை கொடுக்கும். வாழ்த்துக்கள்.